ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, என் அன்பு பிள்ளையே, இன்று நீ என்னை தொட்டால் உன் அப்பா நான் கண் விழிப்பேன். கண் விழித்ததும் உனக்கொரு நல்ல செய்தி சொல்வேன். அதனால் என்னை தொட்டுவிட்டு நல்ல செய்தியை கேட்டுவிட்டு பின்பு செல் தங்கமே. உன் உள்ளம் உருவாக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் விதியை எழுதும் ஆற்றல் கொண்டது. அதனால் இனி உன் நாவும் உன் நினைப்பும் நம் சிந்தனையால் நிரம்பட்டும். நல்லதே நடக்கும், நிச்சயமாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு காலத்தையும் கடந்து வா. சுயமாக உன்னை குறைக்கும் எண்ணங்களையும் தாழ்த்தும் சொற்களையும் உன்னுள் என்றுமே அனுமதிக்காதே. ஏனெனில் உன்னுள் இருக்கும் ஆற்றல்தான் உன் அப்பா இந்த கந்தன். நீ நன்றியை உணர்ந்தால் பிரபஞ்சமே உனக்காக வழிவிடும். எல்லாம் கைகூடும் நேரம் நெருங்கி வருகின்றது. உன் மனம் தெளிவாகவும் உன் செயல்பாடு உறுதியாகவும் நீ வைத்திருக்க வேண்டும். நான் உன்னுடன் இருக்கின்றேன், உன்னுள் இருக்கின்றேன். அந்த உண்மையை உணர்ந்து நடந்தால் உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய அருளால் ஒளிரும். உன்னால் ஒருவரின் வாழ்க்கையில் காரியங்கள் நடக்கும் வரை அவர்கள் உன்னை தங்களின் தெய்வமாக கருதுவார்கள். உன்னால் அவர்களின் ஆசைகள் நிறைவேறும் வரை உன்னை தலையில் தூக்கி வைப்பார்கள். ஆனால் உன்னால் எதுவும் நடக்கவில்லை எனும் தருணத்தில் அதே மனிதர்கள் உன்னை விமர்சனங்களால் தள்ளிவிட்டு உன் நன்மைகளை மறந்து விடுவார்கள். இதுவே இந்த உலகம் தங்கமே. தேவையின் நேரத்தில் தேடும், தேவையில்லாத நேரத்தில் தள்ளும். உண்மையான பாசம் என்று கூறுபவர்கள் கூட பல நேரங்களில் தங்களின் நலனுக்காகத்தான் உன்னை அணுகுவார்கள். ஆகையால் என் அன்பு பிள்ளையே, நீ உன்னை காப்பாற்றிக்கொள். உன் நிம்மதிக்காக வாழ்ந்துவிடும். உனக்குள் மகிழ்ச்சியை உருவாக்கிக்கொள். நீ சிரித்தால் நான் மகிழ்வேன். நீ அமைதியாக இருந்தால் நான் உன்னை அரவணைப்பேன். உனக்காகவே ஒவ்வொரு நொடியும் நான் சிந்திக்கின்றேன். உன்னை மனதால் காயப்படுத்துபவர்களும் உன்னை விமர்சிப்பவர்களும் உண்மையில் உன் கர்மத்தை அவர்களே சுமந்து செல்கின்றார்கள். அவர்கள் உன் வாழ்க்கையில் வந்தது உன் பாவத்தின் சுமையை எடுத்து செல்லத்தான். ஆனால் தங்கமே, அந்த காயங்களையும் அந்த வார்த்தைகளையும் நீ மனதில் வைத்து வலியில் மூழ்கி கொண்டே இருந்தால் அதே நேரத்தில் புதிய கர்மத்தை நீயே உன் உள்ளத்தில் உருவாக்கி விடுகின்றாய்.
அதனால் துன்பத்தை மனதில் வைக்காதே, மன்னித்து விடு, விடுவித்து விடு. அதுவே உன் ஆன்மாவின் விடுதலை. யாராவது உன்னை குற்றம் கூறட்டும், யாராவது உன்னை துன்பப்படுத்தட்டும், நீ அமைதியாக இரு. அவர்கள் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் கர்மத்தின் சுமையை எடுத்து செல்லும். மன்னிப்பு என்பது பலவீனம் அல்ல, அது தெய்வீக வலிமை. யாரை மன்னிக்கின்றாயோ அந்த நொடியில் நீ தெய்வத்தின் நிலைக்கு உயர்கின்றாய். இன்றே உன்னை தேடி நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நற்செய்தி வரப்போகின்றது. அதை சந்தோஷமாக மகிழ்வுடன் நீ பெறப்போகின்றாய். நிம்மதியாக இரு தங்கமே. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.